உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து வைகாசி விசாகமா அப்படிங்கிறது தான். இப்போ ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பண்டிகை கொண்டாடிட்டு வருவோம். அதாவது தை ஆரம்பித்து இந்த பக்கம் ஆடி வரைக்கும் கோடைக்காலம் உருவானுச்சுன்னா, இந்த இது குளிர்காலம் முடிஞ்சு கோடைக்காலம் தொடங்கிடுச்சுன்னா பண்டிகை தான் கொண்டாடிட்டு வருவோம். இப்போ தை 1, தை மாதம் பார்த்திங்கன்னா தை பூசம் வரும். பூ நட்சத்திரத்தில் நிலவு போயிட்டுருக்கும் பௌர்ணமி அன்னைக்கு. அதாவது தை மாதம் பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமி நிலவு போனால் தைப்பூசம். தைக்கு அப்புறம் மாசி மாதம் மக நட்சத்திரம். பங்குனிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சித்திரை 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 மாதம் பார்த்திங்கன்னா சித்திரை பௌர்ணமி. அது பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி நிலவு போணுச்சுன்னா சித்திரை நட்சத்திரத்துலன்னு நினைக்கிறேன். அது மட்டும் டவுட்டாக இருக்குது. நாள்காட்டியை பார்த்திங்கன்னா தெரியும். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி நிலவு போனால் வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி விசாக நட்சத்திரமா, நாள்காட்டியில் விசாக நட்சத்திரமா அப்படிங்கிற ஒரு விடயத்தை மட்டும் நம்ம பார்த்துக்குவோம். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாள்காட்டியில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 22/5/2024. இதில் பார்த்திங்கன்னா புதன்கிழமை, வைகாசி மாதம், இதெல்லாம் பார்த்துக்குங்க. இங்கே திதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு நேராக சதுர்த்தசி அப்படின்னு போட்டிருக்காங்க. சதுர்த்தசினா சதுர்னா சதுரம்னா 4, தசினா தசுனா 10, 14வது பிறை, அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி நாள் பார்த்திங்கன்னா திரியோதசி, த்ரீனா 3, தசினா 10, திரியோதசி. துவாதசி, தோ அப்படின்னா 2, தசி துவாதசி அப்படின்னா 12வது திதி அப்படிங்கிறது பார்த்துங்க. தசி அடுத்தது வந்து தசமி, தசமினா 10வது நாள். அதுக்கப்புறம் எல்லாமே சிங்கிளாகவே வந்துடும். 9க்கு நவம், 9 நவம், நவமி அப்படிங்கிறது 9ஆம் நாள் வந்துடும். அது ஓகே. இன்றைக்கி 14வது நாளுக்கு சதுர்த்தசி. 15வது நாள் அப்படிங்கிறது அமாவாசையோ பௌர்ணமியோ வரும். இது வந்து வளர்பிறையில் வந்து முடிகிற பாயிண்ட்டு தான் சதுர்தசி அப்படிங்கிற 14வது பிறைக்கு அப்புறம் வரக்கூடிய அமாவாசை முழு நிலவு. அதுக்கப்புறம் தேய ஆரம்பிக்கும். முழு நிலவு வந்ததுக்கப்புறம் 15 நாள் 14 நாள் தேயும். 15வது நாள் நிலவு முழுவதும் மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த முழுவதும் மறைஞ்சதுக்கப்புறம் அன்னையிலேருந்து புது நிலவு அப்படிங்கிற பௌர்ணமி முடிஞ்சு புது நிலவு அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிக்கும். அந்த பௌர்ணமிக்கு தான் பௌர்ணமிக்கு வந்து முழு நிலவு, அமாவாசைக்கு வந்து புது நிலவு தான் வந்து தமிழ் பேர் அப்படிங்கிறது தெரியுமா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இந்த திதி பார்த்துட்டோம். திதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நட்சத்திரம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம். ஆக்சுவலி 14வது நாள் சுவாதி நட்சத்திரம் தான். இன்றைக்கி வந்து ஏன் விசாகம், வைகாசி விசாகம் கொண்டாடுறாங்க பார்த்துருப்பீங்க. எல்லா கிராமத்துலேயும் காவடி எடுத்து கொண்டு போயிட்டுருப்பாங்க. இன்னைக்கு ஏன் அதாவது சொல்றாங்களா வைகாசி விசாகம்னு சொல்லி நாளைக்கு காலண்டர். அப்போ இந்த விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயந்தான். முதல்ல திதி அப்படிங்கிறது சதுர்தசி. நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி எந்த மாதமாக இருந்தாலும் அந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாள், அதாவது குளிர்காலம் முடிஞ்சு கோடை காலம் அப்படிங்கிற வரக்கூடிய அந்த நாளில் தான் வந்து திருவிழா கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திருவிழா வந்துகிட்டே இருக்கும். அதான் தை மாதத்துலேருந்து குறிப்பிட்டு வரோம். தை பூசம், அதுக்கப்புறம் மாசி மகம், பங்குனி உத்தரம், இது எல்லா அன்னைக்குமே பௌர்ணமியாக தான் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி நாளைக்கு தான் பௌர்ணமி. இன்றைக்கி 14.